திருமண பொருத்தத்தில் ஷஷ்டாஷ்டம தோஷம், இதுவே நாம் இன்று காண இருக்கின்ற தலைப்பு. ஒரு பெண்ணுடைய ஜாதகத்திலிருந்து ஆறாவது, அவருடைய ஜாதகத்தில் அவர் ராசியிலிருந்து ஆறாவது ராசியாக பிறந்த மணமகனை ஷஷ்டாஷ்டம தோஷமுடையவர் என்றும் அவர்களை திருமணத்திற்கு இந்த நட்சத்திரங்களை இந்த ராசிகளை இணைக்கக்கூடாது என்றெல்லாம் சாஸ்திரங்கள் சொல்லுகின்றன. இதன் உண்மைத்தன்மை என்ன? இதற்கு விதிவிலக்கும் சொல்லப்பட்டுள்ளது. அது எந்த அளவு சிறந்தது, சரி, சாஸ்திரங்கள் என்ன சொல்கின்றது என்பதனை குறித்து காண்போம். பொதுவாகவே ஆண்ட்ரா பெண்ணுடைய ராசியிலிருந்து ஆறாவது ராசியை இணைப்பது என்பது பிரிவு, மரணம், துன்பத்தை தரும் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருந்தாலும் கூட இது அதற்காக கூறப்பட்ட விதிவிலக்குகள் இன்றைய ஜோதிட பெருமக்கள் தெரிந்தவர்கள் இல்லை. காரணம், பிரசன மார்க்கத்தில் சொல்லப்பட்ட கருத்தை எவரும் சொல்வதை நான் கேட்க கேட்கவில்லை. பொதுவாக இவர்கள் சொல்வது, பெண்ம ஆண்மகனானது பெண் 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 ராசியிலிருந்து ஆறாவது ராசியாக பிறந்தாலும் கூட பெண்ணின் ராசியானது ஆண் ராசிகள் என்று சொல்லக்கூடிய ராசிகள் மேசம், சிம்மம், மிதுனம், கும்பம், துலாம் என்ற ஆண் ராசி ராசியில் பெண் பிறந்திருந்தால் இத்தகைய ஷஷ்டாஷ்டம தோஷம் தீமை தராது என்று சொல் சொல்கின்றார்கள். உண்மையில் அப்படி அல்ல. வசியபாவே ததான்யோன்யம் தாராசுத்த பரஸ்பரம் நாச்சே ஷஷ்டாஷ்டம தோஷ சியாது சஷ்டாஷ்டமே சுபகா. பெண் ராசியிலிருந்து ஆண் ராசியானது வசிய ராசியாக இருக்க வேண்டும். வசிய பொருத்தம் இருக்கு என்று சொல்வார்கள் அல்ல, வசிய பொருத்தங்கள் அமைந்து காணப்பட வேண்டும். வசபாவே ததான்யோன்யம் தாராசுத்த பரஸ்பரம், இரண்டு நட்சத்திரங்களுக்கு இடையே வேதை தோஷம் என்று சொல்லக்கூடிய வேதை தோஷம், வேத பொருத்தம் இருக்க வேண்டும், வேதை தோஷமாக அமைதல் கூடாது. இந்த இரு அமைப்புகள் இருந்தாலும் மட்டும்தான் ஷஷ்டாஷ்டம தோஷத்திற்கான விதிவிலக்கு. ஆக ஷஷ்டாஷ்டம தோஷத்தின் விதிவிலக்கு என்பது ஆண் ராசியிலிருந்து பெண் ராசி, பெண் ரா பெண் ராசியும் ஆண் ராசியும் வசிய ராசிகளாக இருக்க வேண்டும். இரண்டு ராசிகளுக்கு இடையே அமைந்த இருவருடைய நட்சத்திரங்களுக்கிடையே வேத தோஷம், வேதை தோஷம் இல்லாமல் அமைய வேண்டும். என்னால் மட் என்றால் மட்டுமே ஷஷ்டாஷ்டம தோஷம் சுப சஷ்டாஷ்டமாக நன்மை செய்கின்றதே அன்றி பெண்ணானவள் ஆண் ராசியில் பிறந்தால் மட்டும் ஷஷ்டாஷ்டம தோஷம் அமைதில்லை என்ற கருத்தை இங்கே பதிவு செய்கின்றேன். வணக்கம்.